நூறாவது வாரமாக தேசிய கொடி ஏற்றி வைக்கும் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி வரும் முதல்வர் தாரிக் அஹமது பிலாலி அவர்களுக்கு சனஃபி அவர்கள் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார்.
Kuli Takbir. And next, I call our principal உஸ்தாத் to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நூறாவது வார தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியிலே ஒரு சிறப்பான மனித நேயர், அதே நேரத்தில் சமுதாயத்தின் மீது மிகுந்த அக்கறை உள்ள, சுன்னத்துல் ஜமாஅத்திலே மிகுந்த பிடிப்புள்ள இலாஹி ஓரியண்டல் அரபி உயர்நிலை பள்ளி இன்றைக்கு மிகச் சிறப்பான முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஹனஃபி அண்ணன் அவர்கள் நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருப்பது மனதிற்கு மிகவும் நெகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவர்கள் என்ன வார்த்தைகளை சொன்னார்களோ அதன்படி மாணவர்கள் மிக கவனமாக தங்கள் வாழ்க்கையிலே போதைப் பொருட்கள் போன்ற மோசமான விஷயங்களை விட்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. இலாஹி ஓரியண்டல் அரபி ஸ்கூல் இன்றைக்கு கம்பத்தினுடைய மிகப்பெரிய அடையாளமாக அந்த ஸ்கூல் இருக்குது. ராஜபாளையம் ஜமாத்திலிருந்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் அந்த அவங்களுடைய எல்லாரும் சேர்ந்து அன்றைய காலத்தை அவங்களுடைய முன்னோர்கள் உருவாக்கிய அந்த பள்ளிக்கூடத்தை இன்றைக்கு வரைக்கும் மிகச் சிறப்பான முறையிலே வழிநடத்தி அதை சிறப்பாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா கியாமத்து வரைக்கும் அந்த பள்ளிக்கூடம் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பக்க பலமாக இன்னும் அது மிகப்பெரிய வளர்ச்சியை அடைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு அருள் புரிவானாக. நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்கும் அட்மிஷன் போடுறதுக்கு பொதுவாக பெரும்பாலும் இங்கிலீஷ் மீடியம் மாணவர்கள் வர்றாங்க. தமிழ் மீடியத்துக்கு அட்மிஷன் போடணும். தமிழ் மீடியம் மாணவர்களும் வர்றாங்க ஆர்வப்பட்டு, அவங்கள ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஆனால் அவங்கள அட்மிஷன் போடணும்னா ஒரு ஸ்கூல் நமக்கு டைஅப்பில் வேணும். அப்போ எந்த ஸ்கூல் அப்படின்னும் போது முன்னதாக முன்னால் இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர்கள் இருக்கும் போது நம்ம போய் அணுகணும். ஆனால் சரியான முறையில் அது சரியாக அமையலை, அந்த ஸ்கூலுடைய அந்த டைஅப் சரியாக அமையலை. ஆனால் ஹனஃபி அண்ணன் அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்ற உடன் முதல் முதலில் உடனே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு அட்மிஷன் கிடைச்சிரும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அதாவது போய் நம்ம நம்ம கல்லூரியை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நான் வந்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய கல்லூரிக்கு தொடர்ந்து துவா செய்யக்கூடிய, நம்ம கல்லூரி இன்னும் வளர்ச்சியை நோக்கி போவதற்கு ஒரு நலம் விரும்பிகள்னு சொல்லுவாங்களே, அந்த நலம் விரும்பிகளிலே மிக முக்கியமானவர்களாக ஹனஃபி அண்ணன் அவர்கள் இருக்கிறார்கள். ஒண்ணுமே இல்லை, உடனே போய் சொன்னோம், உடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் பேசிட்டு சொல்றேன்னாங்க. உடனே அட்மிஷன் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாவது போன வருஷம் அட்மிஷன் போட்டோம். அல்லாஹ்வுடைய கிருபையில நல்ல மார்க்கு, நேமத் ஃபைசல் நல்ல மார்க் எடுத்தாரு. அதே மாதிரி இன்றைக்கு ஒரு மாணவர், அடுத்த வருஷம் இன்ஷால்லா நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்ப இது தொடர்ந்து தமிழ் மீடியம் மாணவர்கள் வருகை தந்து கொண்டே இருக்கிறாங்க. அப்ப இதற்கு உடனே ஏதாவது, அதாவது சமுதாயத்துல எப்படியாவது நம்ம ஏதாவது நம்ம சார்பில் இந்த கல்லூரிக்கு உதவி செய்யணுன்ற அடிப்படையில இன்னைக்கு இலாஹி ஸ்கூல் வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அந்த முயற்சி நமக்கு உதவி செய்த ஹனஃபி அண்ணன் அவர்களுடைய வாழ்க்கையிலே மென்மேலும் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அப்ப ரொம்ப அற்புதமானது, தொடர்ந்து கோச்சிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பாஸ் அண்ணன் கூட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க, நம்ம இலாஹி ஸ்கூல்ல மட்டும் லெவன்த்து டுவெல்த்து வந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹு தஆலா நம்ம நியத்து வைக்கிறோம், வரக்கூடிய காலங்கள்ல அதற்கான வழிவகைகள் அமையணும். நம்ம மாணவர்கள் டென்த்து முடிச்சுட்டாங்க, லெவன்த்து டுவெல்த்து எங்க அட்மிஷன் போடுறதுன்னு தெரியல, பெரிய போராட்டம். போராட்டத்துக்கு பிறகு ஒரு ஸ்கூல்ல சிபிஎஸ் ஸ்கூல்ல நம்ம போட்டோம். ஆனா சிபிஎஸ் ஸ்கூல்ல போட்டோம், அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குது. ஆனா இருந்தாலும் இலாஹி ஸ்கூல்ல கிடைச்ச அந்த தர்பியத்து, இந்த தொழுகை, அந்த பேணுதல் என்பது நம்ம பிள்ளைங்களுக்கு கிடைக்கல. டென்த்து வரைக்கும் sixth to tenth Tamil medium பிள்ளைங்க அப்படி ஸ்கூல்ல வந்து ஒரு இஸ்லாமிக் அடிப்படையில அப்படி வர்றது, லெவன்த்து டுவெல்த்து வேற வேற ஸ்கூல்ல அப்படி செதஞ்சு போகும்போது அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஒழுக்கம் அமைப்புகள் மாறுது. அதனால எல்லா ஆர்வலர்களுடைய ஆசை இலாஹி ஸ்கூல் வந்து லெவன்த்து டுவெல்த்தும் வரணும் அப்படின்னு. அது அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கிறதான்றது நமக்கு தெரியல. இருந்தாலும் அல்லாஹு தாலா வரக்கூடிய காலங்கள்ல அது போன்ற சாத்தியக்கூறுகளை ஏற்பாடு செய்து அதற்கான முயற்சிகளும் வழிவகையிலும் அமைத்து தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் இந்த இடத்துல நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நூறாவது வாரம் அப்பாஸ் அண்ணன் அவர்களும் தொடர்ந்து நம்முடைய கல்லூரிக்கு வந்து தொடர்ந்து அற்புதமான சொற்பொழிவை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். சில மாணவர்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு விடுமுறைக்கு செல்ல இருக்கிறார்கள். சில மாணவர்கள் இன்று இரவே கூட செல்ல இருக்கிறார்கள் தொலைதூரத்திலிருந்து. விடுமுறை காலங்களிலே ரொம்ப கவனமாக நம்முடைய நேரங்களை நோட்டீஸ் போர்டில் கூட எப்பயுமே நம்ம சொல்றது தான், உஸ்தாது எதையுமே ஒரே இதை தானே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, தொழுகுங்கன்னுவாங்க, அதை பண்ணுங்கன்னுவாங்க, இதை பண்ணுங்கன்னுவாங்க அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வயசு ஒவ்வொருத்தருக்கும் கூடிக்கிட்டே இருக்குது. ரொம்ப கவனமாக நம்ம விடுமுறை நாட்களில் இருக்கணும். ஒரு வாரம் பத்து நாள் இல்லை, ஒரு மாசம்ன்னும் போது நம்முடைய சிந்தனைகள் எப்படி வேணாலும் செதறி போயிடலாம். நீங்க இருக்கிற மாதிரிலாம் வெளியே இருக்கக்கூடிய நண்பர்கள் இல்லை, நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம கூட படிச்சவன் தானே, நீ அவங்களோட போய் பழகிட முடியாது. உங்க இனம் வேற, அவங்க இனம் வேற, நீங்க வளர்ந்து வந்த விதம் வேற, அவங்க வளர்ந்த விதம் வேற, அவங்க இருக்கக்கூடிய சூழல் வேற, நீங்க இருக்கக்கூடிய சூழல் வேற. முன்னாடி பழகி இருப்பீங்க, அப்படியே நெருங்கி பழகி இருப்பீங்க, கட்டி பிடிச்சி அவ்வளோ நட்பு பல பாராட்டி இருப்பீங்க. ஆனா இனி இதுக்கு பிறகு நீங்க போய் பா பா பழகுனீங்க அப்படின்னா அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய தவறான கெட்ட பழக்கங்கள் உங்களையும் ஒட்டிக்கும். நல்ல நண்பர்கள் பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் இருக்கிறாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்காங்க, நல்ல நண்பர்கள் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறாங்க, அவங்களோட தொடர்பு வைப்பதில் எந்த தவறும் இல்லை. கெட்ட நண்பர்கள் என்பவர்கள் மிக ஆபத்தானவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல நண்பருக்கும் கெட்ட நண்பருக்கும் ரசூலுல்லாஹ் அழகான உதாரணம் சொன்னாங்க. ஒரு அத்தர் கடை இருக்குது, அத்தர் கடைக்குள்ள ஒருத்தன் போறான், உள்ள போறான், அத்தரை யூஸ் பண்ணல, உள்ள போனாலே உள்ள போயிட்டு வெளியே வரும்போது அவன் மேல அத்தர் ஸ்மெல் அடிக்கும். இதுதான் நல்ல நண்பருடைய உதாரணம். நீ நல்ல நண்பர்களோட நீ பழகுற, நீ அவனோட ரொம்ப அப்படி அளவல தேவையில்லை, அவன் கூட கொஞ்ச நேரம் இருந்தாலே அவன் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உன் மேல வர ஆரம்பிச்சிடும். ஆனால் கெட்ட நண்பருக்கு உதாரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இரும்பு, அந்த இரும்பு இது பண்ணக்கூடிய பாய்ச்சக்கூடிய அந்த பட்டறையை போன்று. இந்த இரும்பு பட்டறைக்குள்ள போயிட்டு வந்தா வெளியே வரும்போது அந்த ஸ்மெல் அடிக்கும். இவன் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான், இவன் மேல அந்த ஸ்மெல் அடிக்கும். இதுதான் கெட்ட நண்பர்களுக்கு உதாரணம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அதான் தான் அல்லாஹ்வும் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, வத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கல. நீங்க ஈமான் கொண்டாலும் தக்வா செஞ்சாலும் வகூனு மஅ சாதிக்கின், உண்மையாளர்களுடன் இருங்கன்னு அல்லாஹ் சொல்றான். உண்மையாளர்கள்னா யாரு? நல்ல நண்பர்கள், நல்லடியார்களோடு நீங்கள் இருங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதனால நல்ல நண்பர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு விடுமுறை காலங்கள்லையும் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தே இதுதான். கெட்ட நண்பர்களோட சேர்ந்துடுறாங்க, பழைய நண்பர்களோட சேர்ந்துடுறாங்க, டோட்டலா ரூட்டை சேஞ்ச் பண்ணி விடுறாங்க, போதை பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க, அதை விட்டு மீண்டு வர முடியல, ஸ்கூல் மதரசாக்கு வந்து இருக்க முடியல, ஒரு நாள் ரெண்டு நாள்ல தெரிச்சிடுறான். என்ன தெரிச்சிடுறான்? அவனுடைய பின்னணி என்ன? ஏன் நல்லா தானே இருந்த மாணவர் ஏன் இப்படி மாறுறான்? மூணு விஷயத்துல ஒண்ணு ஆயிடுறாங்க. ஒண்ணு, அவன் போதை பழக்கத்துக்கு அடிமையாரு, விடுமுறை நாட்கள்ல போன நேரத்துல மாறிடுது பழக்கம், ஒரு ஒரு மாசம் போயிட்டு வர்றதுல மாறிடுறாங்க. திரும்பி வீட்டுக்கு மதரசாக்கு வரும்போது அவனுக்கு அது கூலிப்பு யூஸ் பண்ணாம இருக்க முடியல, அல்லது வேற வேற பொருட்களை யூஸ் பண்ணாம இருக்க முடியல, மதரசாவே ஒரு நரகமா அவனுக்கு தெரியுது. எப்படி இருக்க முடியும்? பெற்றோர்கள் வந்து கதறாங்க, உஸ்தாத் என் பையனை வச்சுக்கோங்க உஸ்தாத், எப்படியாவது பேசி இருக்க வைங்க உஸ்தாத், எப்படியாவது அவன் மைண்டை மாத்துங்க உஸ்தாதுன்றாங்க. இது என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமா நம்ம முஅஜிசாத்தா பண்ண முடியும்? ரசூலுல்லாஹ் முஅஜிசாத் பண்ணனாங்க, அற்புதங்கள் பண்ணாங்க, அவங்க நபி. இந்த பெற்றோர்களுக்கு அவங்க பாவம் படிக்காதவர்களா இருக்கிறதுனால விவரம் தெரியல, பையனுடைய அந்த அவனுடைய பல்ஸ் பார்க்க தெரியல, பேரண்ட்ஸ் வீட்டுல கண்காணிக்க தெரியல, சின்ன வயசுல இருந்து அடிச்சு பழக்கல, கடிஞ்சு கண்டிச்சு பழக்கல. உஸ்தாத் நீங்க தான் அல்லாஹ்வுக்கு அடுத்துண்டா எப்படி ஒரு நாள்ல மாத்த முடியும்? அதனால எதற்கு சொல்ல வரோம் என்றால் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போன்று காதல் விஷயத்துல மாட்டினவங்களும் மதரசால ஓத முடியாது. நிறைய பேர் மாணவர்கள் டிஸ்கன்டினியூ ஆகும் போது பார்க்குறோம், பின்னணி வரலாறு கொஞ்சம் தோண்டி பார்த்தா ஏதோ லவ் மேட்டர் இருக்கும். அவன் அங்கே லவ் பண்ணிட்டு சேட்டிங் பண்ணிட்டு அந்த பெண்ணோட தொடர்புல இருந்துட்டு மதரசால வந்து ஃபோன் இல்லாம சேட்டிங் இல்லாம அவனுக்கு இருக்கிறதுன்றது அதற்கு பதிலாக மௌத்தாயிடுறது போதுன்ற அளவுக்கு அவனுடைய மனநிலை மாறுது. கடந்த வருஷத்துல ஒரு மாணவரை பார்த்தோம், என்னென்னமோ பெற்றோர்கள் போராடி பார்த்துட்டாங்க. எந்த அளவுக்குன்னா காலிலே விழுந்துட்டாங்க.
அவன் ஒரு கட்டத்தில் என்ன செய்யறான், நம்ம முன்னாடி அவங்க பேரண்ட்ஸை அடிக்க போறான், அடிக்கிறதுக்கு முயற்சி செய்யறான். அந்த அம்மா ரோட்ல கதறாங்க, ஆபீஸ்ல கதறாங்க, தெருவோரம் கதறாங்க, எப்பா எப்படியாவது இருப்பா, ஒரு வருஷம் இருப்பா, ரெண்டு வருஷம் இருப்பான்றாங்க. முடியவே முடியாதுன்றான். முடியவே முடியாதுமா, இருக்கலாம் முடியாது. அவ்வளோ கட்டன் டைட்டா பேசுறான். ஏழை குடும்பம், ஏழை வாழ, அன்றாடம் காட்சி, ஒண்ணுமே தெரியாது, ஒன்னும் பெரிய வருமானம்லாம் கிடையாது. ஆனா அப்படி அவனை அந்த பேரண்ட்ஸ் அந்த பையன் தவிக்க வர்றான். பின்னாடி தான் தெரியுது, ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு போன பிறகுதான் தெரியுது மேட்ரு இப்படின்ட்டு. ஏதோ ஒரு லவ் பிரச்சனைகள் இருந்திருக்குது. அது அது வந்து பல விஷயங்கள் அது கேள்விப்படும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய மனநிலைகள் சரியா இருக்கணும், நம்முடைய சிந்தனைகள் சரியா இருக்கணும். இந்த கல்வி கற்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த வாலிப பருவத்துல தேவையற்ற விஷயங்களை நம்ம உள்ளத்திலையும் மூளையிலையும் நம்ம செலுத்திட்டா தேவையுள்ள விஷயம் நம்ம உள்ளத்துக்கும் மூளைக்கும் போகாது. அதனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. அதே போன்று கேம்கள் அடிக்ஷன் ஆகணுங்களும் ஒரு இடத்துல இருக்க முடியாது. கேம்ல வீட்டுக்கு போறீங்க, அது ஒரு சில நேரங்கள்ல விளையாடுறது அது உங்களுடைய தனிப்பட்ட இது. ஆனா அதுல மூழ்கிடக்கூடாது, அடிக்ஷன் ஆயிடக்கூடாது. யூதர்கள் கண்டுபிடிச்சதே நம்மளை நாசமாக்குறதுக்கு தான். இந்த கேம்ஸை கண்டுபிடிச்சது யாரு? யூதர்கள். ஆனா யூதர்கள் யாரும் கேம் விளையாடுறது இல்லையா? அதனால தான் கேமை கண்டுபிடிச்சு ஒட்டுமொத்த மக்களுடைய மூளையை அடிக்ஷன்ல ஆக்கி மங்க வச்சுட்டு அவன் அறிவை நல்லா ஆக்கி நோபல் பரிசு வாங்கிட்டு போயிடுறான். உலகத்துல நோபல் பரிசு அதிகமா வாங்கினவங்க யாருன்னா யூதர்கள். ஆனா அவன் கண்டுபிடிச்ச கேம் விளையாடுறவன் நம்ம நடுத்தருவில் உட்கார்ந்து இருக்கிறோம், பார்க்கிறோம் எத்தனையோ. நம்ம எதுக்கு சொல்ல வரேன்னா, மற்றவர்களை போன்று நம்மளை நம்ம இமேஜினேஷன் பண்ணிடக்கூடாது. அல்லாஹு தாலா நமக்கு அற்புதமான சூழலையும் வழிநடத்தலையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். தெருவோரம் போய் கேம் விளையாடுறதும் ஒரு மாதிரியா சுத்துறதும் அது நம்முடைய வழிநடத்தலுக்கு தகுந்த காரியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே நோட்டீஸ் போர்டில் பாட்ட மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட அழகா இருக்கணும். லீவுக்கு போறோமா ஜுப்பா கைலி போடு, ஒயிட்லயே இரு அப்படின்னு சொல்லலை. உன்னுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கூட அழகா இருக்கணும், நீட்டா இருக்கணும், பார்க்கறதுக்கு லுக்கா இருக்கணும், ஹேண்ட்ஸமா இருக்கணும். நீ ஹேண்ட்ஸம் அப்படின்ட்டா இடுப்பு தெரிகிற மாதிரி இது போடுறது ஹேண்ட்ஸம் இல்லை, உள்ள இருக்கிற ஜட்டி தெரிகிற மாதிரி போடுறது ஹேண்ட்ஸம் இல்ல. இது போன்ற ஆடைகள் நமக்கு தகுந்ததல்ல. பேரண்ட்ஸுக்கு நம்ம அனுப்பி இருக்கிறோம். நம்முடைய ஆடையே அலங்காரமா இருக்கணும். ஜுப்பா போடுங்க, கலர் கலரா போடுங்க. ஜுப்பால கூட ஏக நீங்க பாருங்க, பெரிய பெரிய அரசியல் பிரதமரே ஜுப்பா தான் போடுறாரு. பிரதமரே என்ன செய்யறாங்க, அவங்களுடைய அந்த அந்த உடைய அலங்காரம் பாருங்க. அப்போ உடைக்கு ரொம்ப முக்கியம். நீங்க பாட்டுக்கு தர லோக்கலான ட்ரெஸ்ஸு, டிஷர்ட்டு அது இதுன்னு போடும் போது நீங்க மட்டும் பாதிக்கப்படுவதல்ல, உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய கல்லூரியும் உஸ்தாதுமார்களும் உங்களுடைய பெற்றோர்களும் இழிவாக சொல்லப்படுவதற்கு. அப்பா மாணவரா இப்படித்தான் இருக்கணும், தாய் மாணவரா இந்த மதரசால ஓதுறாரு, எவ்வளவு நீட்டா இருக்கிறாரு, எவ்வளவு பேணுதலா இருக்கிறாரு, தொழுகையில கரெக்டா இருக்கிறாரு, நாலு பேரை பார்த்தா சலாம் சொல்றாரு, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கேட்கிறாரு. ஒரு பேரண்ட்ஸ்லாம் என்கிட்ட என் சொந்தக்காரங்க சொன்னாங்க, என்ன சார் அவன் பையன், நாங்கள் வீட்டுக்குள்ள போற மொத்த குடும்பமும் அவன் எங்களை என்னன்னே கேட்கறது இல்லை, என்னன்னே பார்க்கல, அவன் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறான்றாங்க. இன்னைக்கு தான் இப்படித்தான் இருக்கிறாங்க. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. வீட்டுக்கு யாரா வர்றாங்களா, சலாம் சொல்லி இன்முகத்தோட உங்க நல்லா இருக்கீங்களா, உங்களோட உடம்பு நல்லா இருக்கா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, நலம் விசாரிப்பதும் புன் சிரிப்போடு சிரிக்கிற இந்த நற்பண்புகள் தான் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தும். அதனால அற்புதமான லீவு, நமக்கு ஒரு லாங் லீவு, ரொம்ப எதிர்பார்த்த லீவு, ஒரு நல்ல விடுமுறை கிடைச்சிருக்கு. உங்களுக்கு மட்டும் லீவு இல்லை, எனக்கு லீவு. பல வருஷங்களுக்கு பிறகு எனக்கு ஒரு மாசம் இந்த தடவை தான் கிடைச்சு. அதை லீவுலாம் கிடையாது. லீவு அப்படின்னா உங்களுடைய பொறுப்பை விட்டு நான் நீங்கிற ஒரு மாசம். ஏன்னா நீங்க கூட இருக்கும் போது எப்படி இருக்குன்னா இரவு பகல் சரியா தூக்கம் வராது. இதுவாயிருமோ, அப்படி இருக்கணுமோ, இப்படி இருக்கணுமோ, ஆஹ் அப்படி இருக்குமோ, அந்த மாதிரி ஆக இது பண்ணுமே, அதை பண்ணுமே, அப்படி அந்த மைண்ட் ப்ரெஷர்ல என்ன செய்யணும், மைண்டுக்கு ஃப்ரீ கிடைக்காது. இந்த ஒரு மாசம் நீங்க எங்க பொறுப்பை விட்டு உங்க பெற்றோர் பொறுப்புக்கு போயிடுறீங்க. நீங்களாவது உங்க பெற்றோராவது, அப்ப நான் ஒரு மாசம் விடுதலை ஆயிடுறேன்ற அந்த அடிப்படையில லீவு. ஏன்னா அட்மிஷன் ஒர்க்குகள் இருக்குது, மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு இருக்குது, பொறுப்புகள் இருக்குது. அதனால விடுமுறை காலங்கள்ல அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னோம், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள்ல ஸ்கூல்ல லீவுக்கு போயிட்டு ஆக்சிடென்ட்ல மரணிக்கக்கூடிய மரணங்கள் அதிகமாயிருச்சு. கை கால்லாம் உடஞ்சு செதஞ்சு போறவங்க எவ்வளவு அதிகமாயிருச்சு. எனக்கு பைக் இருக்குது, வீட்டுல இது இருக்குது, அது இருக்குதுன்னு கண்ட மேனிக்கு ஓட்டி போன லீவ்ல ஒருத்தருக்கு கை உடஞ்சிச்சு. ஒரு இப்படி எத்தனை பேர் எத்தனை செய்யறாங்க, கை உடையுது. சில நேரங்கள்ல உயிரே போகக்கூடிய. அதே மாதிரி இந்த கிணற்றுல போய் குளிக்கிறாங்க. சில ஊர்கள்ல ஆறு இருக்கும், கிணறு இருக்கும், ரொம்ப கவனமா இருக்கணும். உயிர் போச்சுன்னா என்ன செய்ய முடியாது, உயிர் போச்சுன்னா திரும்பி நம்ம வாங்க முடியாது. இந்த வயசுக்கு என்ன, இளம் இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க. பயம் இருக்காது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியாது. நல்லா குளிக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், சாகசம் பண்ணணும், அப்படி வானத்துல பறக்கணும்னு அப்படி தோணும். இது பைத்தியத்தினுடைய ஒரு வகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஷ்ஷபாபத்து ஷுஅபத்து மினல் ஜுனூன், வாலிபம் பைத்தியத்தின் ஒரு வகைன்னு சொல்லிட்டாங்க ரசூல்லா. அந்த பைத்தியத்துல எதுவுமே தெரியாது. ஆனா உயிர் போன பிறகு உங்க பெற்றோர்கள் உங்க முன்னாடி கதறும் போது அந்த உயிர் போன பிறகு அதனுடைய வலி எப்படி இருக்கும் சொல்லுங்க. எத்தனை கோடி கொடுத்தாலும் உயிரை வாங்க முடியுமா? இன்னைக்கு இந்திய முஸ்லீம் லீக்ல அந்த மாவட்ட துணைத் தலைவராக ஒருத்தர் இருந்தார், இலியாஸ் அப்படின்ட்டு. ஒண்ணுமில்ல, நல்ல மனிதர். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பிளட்டு கொடுத்திருந்தார். நல்ல மனிதர், நல்ல ஒரு இதுவா இருப்பாரு. அந்த பைபாஸ்ல லைட்டா ஒரு தட்டிட்டு போயிட்டான். அல்லாஹ் அக்பர், எத்தனை லட்சம் செலவழிச்சாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் உதவி செஞ்சாங்க, எப்படியாவது திரும்பி வந்துருவாரான்னு எவ்வளவோ உழைப்பு செஞ்சாங்க, காசு பணத்தை கொட்டினாங்க. ஆனா அவர் உயிரை வாங்க முடியல, வஃபாத் ஆயிட்டார். இப்படி ஒவ்வொரு நாளும் எத்தனையோ உயிர்கள் போய் கொண்டிருக்கிறது. சுபஹான் அல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் என்கிற துவாவோடு நம்ம வாகனத்தை இயக்கணும். வாகனம் இயக்கும் போது யா அல்லாஹ் இது உன்னுடைய உயிர், நாங்க அல்பாயுசுல போயிடக்கூடாது, எங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் வேணும், நீண்ட ஆயுள் வேணும், இந்த வாழ்க்கையில நிறைய ஹிதுமாத்துகள், தீனுடைய சேவைகளை நாங்க செய்யணும், இபாதாத்துகள் செய்யணும், எங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய உதவியா நாங்க இருக்கணும், எங்க பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கணும், எங்களுடைய உயிர் சர்வ சாதாரணமா போயிடக்கூடாதுன்ற பயமும் அல்லாஹ்விடத்தில் ஆதரவும் ஒவ்வொரு மாணவருக்கும் இருக்கணும். அதனால ரொம்ப கவனமா நீங்க யூஸ் பண்ணுங்க வாகனத்தை.
தொடர்ந்து உஸ்தாதுமார்களுடைய தொடர்புல இருங்க. வீட்டுக்கு போயிட்டோம், நம்ம ஃப்ரீயா இருக்கிறோம், நம்ம உஸ்தாதுகிட்ட ஏன் ஃபோன் பண்ணோம்? அஸ்ஸொஹபத்து முஅஸ்ஸருன், நீங்கள் யாரிடத்திலே தொடர்பு கொள்கிறீர்களோ அவர்களுடைய தொடர்பு உங்களை மாற்றும். வீட்டுக்கு போனாலும் உஸ்தாதுமார்களுக்கு மெசேஜ் பண்றது, ஃபோன் பண்றது, உஸ்தாதுமார்கள்ட்ட பேசுறது, நல்லது கெட்டதுகளை ஷேர் பண்றது, குடும்ப விஷயங்களை ஷேர் பண்றது, ஆலோசனைகள் கேட்பது என்பது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாறாம இருக்கிறதுக்கு அது ஒரு ஸ்டேபிளா இருக்குன்றத இந்த நேரத்துல கவனப்படுத்தி கொண்டு, அல்லாமல்ல அல்லாஹு தாலா நூறு வாரம் கடந்திருக்கிறோம். வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் சிறப்பான முறையில மாணவர்கள் உருவாகுவதற்கான இந்த நூறு வாரம்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. வார வாரம் பேசுறாங்க, அதுக்காக முயற்சி எடுக்கிறாங்க, ரெடி பண்றாங்க. ஒருத்தர் இங்கிலீஷ்ல பேசுறாரு, தமிழ்ல பேசுறாரு, திருக்குறள் சொல்றாரு. இது எல்லாமே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திறமையுடையது. நேத்து பார்த்தோம், காலைல எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிச்சு பேச்சு போட்டி? எத்தனை மணிக்கு? பத்தரைக்கு ஆரம்பிச்சது, நைட்டு பதினோரு மணிக்கு முடிஞ்சிச்சு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒன்னா சும்மா நான் அவ்வளோ அற்புதமான பேச்சு. அப்படி வர்ற யார் இன்னைக்கு பிஹெச்டி முடிச்சு பெரிய டாக்டரேட் பண்ணவங்க கூட ஒரு மைக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டா கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும், பேச மாட்டேன் சார் அப்படின்ட்டுருவாங்க. ஆனா மாணவர்கள் அவ்வளோ சர்வசாதாரணமா முதல் சும்ரால இருந்து நாலாவது சும்ரா டுவெல்த்து காலேஜ் பின்னி பெடல் எடுக்கிறாங்க. இதை லாஸ்ட் சுற்றுல ஏழு பேர், மொத்தம் இருபத்தெட்டு பேர், அதுல இருந்து பதினாலு பேர், அதுக்கு பிறகு லாஸ்ட் சுற்றுல ஸ்பாட்ல தலைப்படுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸ்பாட்ல அந்த பேப்பர்ல என்ன தலைப்பு வருதோ அந்த தலைப்புல பேசணும். ஏழு பேர் பேசுனாங்க, ஏழு பேருமே நல்லா பேசுனாங்க. ஆனா என்ன போட்டினா ஒரு மூணு பேரை தேர்ந்தெடுக்கணும். அந்த ஏழுல இருந்து ஸ்பாட் தலைப்புல பேசுனவங்கள மூணு பேரை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு அற்புதமான, பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. நம்ம சொல்லிட்டு இருந்தேன், ச்சே இந்த இதை நம்ம கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம், தேவைப்பட்டா முன்னாடியே நம்ம இங்கிலீஷ் ஒரு நாள் வச்சிருந்திருக்கலாம், இதே மாதிரி அரபியில ஒரு நாள் வச்சிருக்கலாம். மூணு லாங்குவேஜ்லையும் அப்படி மாணவர்கள் சரளமா பேசணும். தமிழா, இங்கிலீஷா, ஆங்க அரபியா, அப்படி ரொம்ப சரளமா பேசணும். அப்படி பேசி மட்டும் நீங்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தினுடைய எந்த மூலைக்கும் கம்பம் அத்தாய் அரபிக் கல்லூரி மாணவர்கள் சென்று சாதனை படைக்க முடியும் என்பது இந்த லாங்குவேஜில் உங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கும். அதனால் வரக்கூடிய காலங்களில் இந்த லாங்குவேஜிலையும் மாணவர்களுடைய எதிர்கால விஷயத்திலையும் மார்க்க கல்வி, உலக கல்வி, தர்பியத்து, ஒழுக்கம், இது எல்லாத்துலேயும் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா எப்படி நம்மை இன்றைக்கு விடுமுறைக்கு சலாமத்தாக செல்கிறோமோ அதே போன்று எந்த தோய்வும் இல்லாமல், உடல் அசௌகரியம் இல்லாமல் மீண்டும் சலாமத்தாக மதரசா திரும்பி நல்ல முறையிலே ஓதி முடித்து எல்லாருடைய மற்ற மாதிரி பட்டமளிப்புலாம் மாதிரி கிடையாது. நம்ம பட்டம் வாங்கும் போது பல நூற்றுக்கணக்கான பேர் பஸ்ஸில் வருவாங்க, பல வேன்களில் வருவாங்க. மிகப்பெரிய மேடையில் அப்படி கண் குளிர்ச்சியாக அந்த பட்டம் வாங்குகிற அந்த காட்சி, பெற்றோர்களுடைய கண்களிலிருந்து கண்கள் குளமாகிற அந்த காட்சி, அவர்களுடைய துவா, எல்லாருடைய துவா, அந்த துவா வாங்குகிற அளவுக்கு எல்லார் முன்னிலையிலையும் அந்த பட்டம் வாங்குகிற ரசூலுல்லாவுடைய அந்த சனது என்கிற அந்த அற்புதமான அந்த ஆலிம் சனதை வாங்குகிற நல்ல பெரும் நசீபை அல்லாஹ் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு இந்த நிகழ்ச்சி, இந்த மதரசா சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கிற அக்ரம் உஸ்தாத், ரிஃபாய் உஸ்தாத், அது போன்ற உள்ள இருக்கக்கூடிய மற்ற மற்ற பொறுப்பாளிகள், எல்லா டிபார்ட்மெண்ட் பொறுப்பாளிகள், இந்த கல்லூரி என்பது எல்லாராலும் இயக்க, உங்களால் இயக்கப்படக்கூடியது. மெஸ்ஸா இருக்கட்டும், நீங்க தான், எல்லாமே நீங்க தான், எல்லாம் நீங்க தான் இந்த கல்லூரியை படித்துக்கொண்டே நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. நம்முடைய சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த சயீதுல் ஹனஃபி அண்ணன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.